panithuligal பிப்ரவரி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு வழி நடத்தும் வழிகாட்டி. தியான வசனம் ஏசாயா நாற்பத்தைந்து இரண்டு. நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். இரண்டாம் உலகப் போர் சமயத்துல போலாந்து மற்றும் ரஷ்யாவை பிரிக்கும் பக் ஆற்றின் அருகே உள்ள அழகிய காடுகளில் சோபிபோர் நாசி படைகளின் சித்திரவதை முகாம் அமைக்கப்பட்டிருந்தது. அழகிய இயற்கை எழில் கொஞ்சும் காடுகளின் நடுவே கொடூரமான இந்த சித்திரவதை செய்யும் முகாம் அமைக்கப்பட்டிருந்தது. மிகவும் மோசமான சித்திரவதைகளும் மரணமும் அங்கு வந்த ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் குழந்தைகளுக்கும் பாகுபாடின்றி காத்திருந்தன. ஜெர்மனியர்கள் யூதர்களை வெறுத்ததால் இந்த காலகட்டம் யூதர்களுக்கும் மிகவும் கொடூரமான ஒன்றாக அமைந்திருந்தது. வரலாற்றில் இதை குறித்து நம்மால் அதிகம் வாசிக்க முடியும். அநேக யூதர்கள் கொல்லப்பட்டனர். யூத வரலாற்றில் மிகவும் மோசமான அழிவுகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. அக்டோபர் பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று அன்று யூத கைதிகளின் சிலர் அங்கிருந்து தப்ப முயன்றனர். தப்பிக்க முயன்ற எழுநூறு கைதிகளில் முன்னூறு பேர் மட்டுமே காட்டுக்கு வந்தனர். அவர்களில் நூறுக்கும் குறைவானவர்கள் மட்டுமே உயிர் பிழைத்ததாக அறியப்படுகிறது. பெரும்பாலானவர்கள் ஜெர்மானியர்களால் வேட்டையாடப்பட்டு தூக்கிலிடப்பட்டனர். தப்பிக்க முயன்ற கூட்டத்தில் பதினைந்து வயது உடைய டோவியும் ஒருவன். தப்பிக்க முயன்ற போது முகாமை விட்டு வெளியேறின கடைசி நபரும் அவன்தான். அவனோடு சேர்ந்து இரண்டு வாலிபர்கள் தப்பித்தனர். மூவரும் காட்டுப்பகுதிகளில் வெளியேற வழி தேடி சுற்றித் திரிந்தனர். அந்த மூன்று வாலிபர்களும் நகர்ப்புறத்திலே வளர்ந்தவர்கள் என்பதால் கிழக்கு மேற்கு போன்ற திசைகளோ காடுகளின் வழிகளோ கண்டுபிடித்த அனுபவமோ இல்லாதவர்களாக இருந்தனர். பகல் முழுவதும் மரங்களுக்கிடையில் மற்றும் மறைவான பகுதிகளில் தங்களை ஒளித்து கொண்டு இரவு நேரங்களில் காட்டுப்பகுதிகளில் நடந்தனர். நான்கு இரவுகளுக்கு பிறகு அவர்களுடைய கண்களுக்கு ஒரு கட்டிடம் தென்பட்டது. ஏதோ ஒரு புதிய இடத்தை கண்டுபிடித்து விட்டோம், விடுதலையை நோக்கி செல்லுகிறோம் என்று அந்த கட்டிடத்தை நெருங்கினார்கள். சற்று அருகில் வந்த பிறகுதான் தெரிந்தது, அவர்கள் வெளிவந்த சித்திரவதை முகாம் கட்டிடத்தின் மற்றொரு பகுதியைத்தான் அவர்கள் பார்த்தார்கள் என்று. வழிகாட்ட யாரும் இல்லாததால் எந்த இடத்திலிருந்து தப்பிச் செல்ல முயன்றார்களோ அதே இடத்திற்கு மறுபடியும் வந்து சேர்ந்தனர். மீண்டும் காட்டிற்குள் ஓடி தப்பிக்க முயன்றனர். அநேக முறை நாமும் இந்த பிள்ளைகளைப் போல தெரிந்த வழிகளில் செல்கிறோம். அதன் முடிவோ மோசமானதாக காணப்படும். மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள் என்று நீதிமொழிகள் பதினான்கு பனிரெண்டு கூறுகிறது. நம்முடைய வழியை கர்த்தருக்கு ஒப்புவிப்போம். அவரே நம்முடைய பாதைகளை செவ்வையாக்குவார். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இதனால் உங்களுக்கு இனிய நாளாயிருக்கட்டும்.